தமிழை உனக்காக இழப்பதற்கு என்னிடத்தில் ஒரு உயிர் இருக்கிறது, உயிரிழந்தவர்கள் நாங்கள். எங்களை இன்றைக்கு அவமதிக்கிறார்கள், ஆறாவது விரலாக அலட்சியப்படுத்துகிறார்கள். டெல்லியில் ஆட்சியும் அதிகாரமும் இருக்கிறது என்கிற திமிரில் இன்றைக்கு ஆடாத ஆட்டத்தை இன்றைக்கு போடுகிறார்கள். இந்த ஆட்சியை வீழ்த்த வேண்டுமானால், இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டுமானால் அதிமுகவோடு கூட்டு சேர்ந்தால் தான் முடியும் என்று சொல்லி இன்றைக்கு அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்கிற எருமை மாட்டை வளைத்து பிடித்து கூட்டணியிலே அவருக்கு ஒரு நிர்பந்தத்தை கொடுத்து கூட்டணி என்று அறிவித்து விட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது அமித்ஷாவின் காலில் விழுந்து கிடக்கிறார். நேற்றைக்கு சசிகலாவின் காலில் விழுந்து கிடந்தவன் இன்றைக்கு அமித்ஷாவின் காலில் விழுந்து கிடக்கிறான். அமித்ஷாவின் காலை நக்கிக் கொண்டு சொல்லுகிறான், சசிகலாவின் காலை விட இந்த கால் நன்றாக இருக்கிறது என்று. சொந்த காலில் நிற்க முடியாத சோற்றால் அடித்த பிண்டம் இன்றைக்கு ஒரு மாநிலத்தில் விளிம்பு நிலை மக்களை நம்பிக்கை பெற்ற கட்சியை டெல்லி ஏகாதிபத்தியத்திடம் அடிமைப்படுத்தி இருக்கிறார். ஒரு ஏகாதிபத்தியத்தை வீழ்த்துகிற போர் அன்றைக்கு ஹிட்லரை ஜோசப் ஸ்டாலின் வீழ்த்தினான். இன்றைக்கு மோடியை எங்கள் முதல்வர் ஸ்டாலின் வீழ்த்துவார் என்கிற நம்பிக்கை இந்திய அரசியல் அரங்கில் வந்திருக்கிறது. துரியோதனன் வீழ்ச்சி அவன் தொடையில் இருந்தது. சராசந்தன் வீழ்ச்சி அவனுடைய உடலை மாற்றி போடுவதில் இருந்தது. இதயத்தை கீழே இறக்கி வைத்த ஹிட்லரின் வீழ்ச்சி ரஷ்யாவின் கடுங்குளிரில் இருந்தது. அதிசயம் ஆயிரம் செய்து கொண்டிருக்கிற ஜப்பானின் வீழ்ச்சி அன்றைக்கு அணுக்குண்டில் இருந்தது. ஆள்போல் பறந்து அருகுபோல் வேரோடி இருந்த ஒரு ஏகாதிபத்தியத்தின் வீழ்ச்சி அண்ணாவின் சென்னாவில் இருந்தது. நாட்டு மக்களினுடைய வரிப்பணத்தில் மஞ்சள் குளித்து பொதுத்துறை நிறுவனங்களை சூறையாடி இந்தியாவின் செல்வங்களை எல்லாம் அதானி அம்பானி கும்பலுக்கு தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய மோடியின் வீழ்ச்சி எங்கள் முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் கையில் இருக்கிற சரித்திரத்தை எழுதுவதற்கு வருகிற காலத்தில் அணியமாகுங்கள், ஆயத்தமாகுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவருடைய திட்டங்களை நிறைய எடுத்து சொல்லி இருந்திருப்பாங்க. அண்ணன் நாஞ்சில் சம்பத் அண்ணன் தான் பேச போறாங்க. உட்காருங்க உட்காருங்க. அரை கால் நேரத்தில் முடிஞ்சிருமா? உட்காருங்க. உங்களுக்கு எல்லாரும் கவனிக்கப்படும் எல்லாத்துக்கும். நீங்க தயவு செய்து டோக்கன் அதுல எல்லாம் இருங்க இருங்க, கொஞ்சம் பொறுமையா கையை இருங்க.
தாஜ்மஹால்லாம் பார்த்துருக்கோம்ல, கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த நல்லா அலங்காரம் பண்ணிக்கிறியா, நல்லா பெரிய பெரிய நகையை போட்டுக்கிறியா, இது
வடக்கு இளையான்குடி ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் சுப மதியரசன் அவர்கள்.
நல்ல மண்ணில் இருந்தாருன்னா என்னம்மான்னு கேட்பாரு. ஏதோ அப்படி இப்படின்னு பிரச்சனை என்ன செய்வாரு? அதுக்கு யார் காரணம்? எப்போதுமே நாம் நடையும் உனக்கான அங்கீகாரம் திராவிட முன்னேற்ற கழகம் தரும் என்று சட்டத்தின் வாயிலாக தந்ததுதான் திராவிட முன்னேற்ற கழகம்.
ப. சிதம்பரம் அவர்கள் அதற்கான திட்டத்தை வகுத்து 100 நாள் வேலையை
முத்தமிழறிஞர் கலைஞர் பெற்ற பிள்ளை என்று கம்பீர.
டெல்லியில் இருக்கக்கூடிய மண்.
வெற்றி கோப்பை வழங்குவர் AS அழகு சுந்தரம். கொடிப்பரிசு ரூபாய்.
ஓய்வு செய்தவர்கள் ஒன்றிய ஐஏ அணி அமைப்பு.